அனைவருக்கும் காலை வணக்கம். என் பெயர் டி ஹசிதா. நான் நான்காம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கிறேன். இன்று பெண் கல்வி என்னும் தலைப்பில் நான் பேச வந்துள்ளேன். பெண் என்ற தாய்மையில்தான் உலகில் அனைத்து உயிர்களும் தோன்றுகின்றன. பெண்கள் நாட்டின் கண்கள் என்ற வாசகத்திற்கு ஏற்ப நாட்டின் வளர்ச்சிக்கு அறிவியலும் பொருளாதாரமும் எந்த அளவிற்கு முக்கியமோ அதே அளவிற்கு ஒரு சமுதாயம் உருவாவதற்கு பெண்களின் பங்கு அவசியம். ஒரு பெண் சமுதாயத்தில் தன் பெற்றோருக்கு மகளாகவும், உடன் பிறந்தவர்களுக்கு சகோதரியாகவும், கணவனுக்கு மனைவியாகவும், குழந்தைக்கு பாசமுள்ள தாயாகவும் விளங்குகின்றார். பாடல்: பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாதி நீ பெண்கள் நடத்த வந்தோம் என்ற பாடலை பாரதியார் இயற்றினார். பெண்ணஞ்சான் பெய்தம் என்பது ஊரு. ஒரு பெண்ணை மனசு என்று மதிப்பவன்தான் யாரு? ஒரு பெண் படித்தால் ஒரு குடும்பம் வளர்ச்சியடையும். ஒரு குடும்பம் வளர்ச்சியடைந்தால் ஒரு கிராமம் வளர்ச்சியடையும். ஒரு கிராமம் வளர்ச்சியடைந்தால் ஒரு நாடு வளர்ச்சியடையும். ஒரு நாடு வளர்ச்சியடைந்தால் இந்த உலகமே வளர்ச்சியடையும். பெண்களான நாங்கள் கல்வியில் வெற்றி படி ஏறிதான் வருகின்றோம். நன்றி, வணக்கம்.